Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் அன்பு மகளே, இப்போதே உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை தனி தனியாக கேள், யாரிடமும் கூறாதே. உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. நீ முயற்சி செய்த வேலைகள் எல்லாம் வெற்றி பெறும் தருணம் வந்துவிட்டது. உன் வீட்டில் மகிழ்ச்சி என்ற தீபத்தை இதோ ஏற்ற உன் சாயப்பா விரைவில் வருகிறேன். உன்னை சூழ்ந்துள்ள துன்பங்கள் அனைத்தும் இனி விலகும் என் மகளே, கவலைப்படாதே. கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்து எல்லாம் காணாமலேயே போய்விடும். உனக்காக நான் குறித்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். பயப்படாமல் இந்த வாழ்க்கையை கடந்து செல். வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளுக்கு நீ எடுக்கும் அவசரமான முடிவும் ஒரு காரணம்தான். ஆம் மகளே, எப்போதும் நிதானமாக யோசி, பொறுமையாக முடிவு எடு. ஒருவர் உன் மனம் காயப்படும்படியோ அல்லது நீ செய்யாத தவறுக்காக உன்னை குறை கூறினாலோ அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களிடம் எதையும் பேசாதே. உன் மனம் காயத்துடன் இருக்கும்போது நீ அவர்களிடம் அன்பாக பேச நினைத்தால் கூட ஒரு சில நேரம் உன்னையே அறியாமல் சில வார்த்தைகளால் கோபம் வெளிப்படும். உன் கோபத்தால் பிறர் மனதை காயப்படுத்துவது தவறல்லவா? பிறகு பிறர் மனம் காயப்பட்டால் அதற்கான கர்ம வினைகளை நீதான் அனுபவித்து சுமக்க வேண்டும். ஆகவே என் மகளே, கோபம் வரும்போது சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லு. மனம் சாந்தி அடைந்துவிடும். யோசித்துப்பார், கோபப்பட்டால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று. கோபப்பட்டால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் சொல்லிப்பார். பொறுமையாக இரு. நீச்சல் தெரியாமல் ஆற்றில் குதித்தவன் போல் துன்பத்திலும் வலியிலும் நீ தத்தளிப்பதை நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டமான மனநிலையிலிருந்து முதலில் நீ வெளியே வர வேண்டும். அப்பொழுதுதான் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அருகில் நான் இருப்பது, நீ நான் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதும் உனக்கு நன்றாக புரியும். கவலைப்படாதே என் செல்லமே, நான் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதும் இதோ உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவும் தானே என் மகளிடம் நான் வந்திருக்கிறேன்.
என் செல்லமே, உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். கூடிய விரைவில் உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் என்று நான் அப்பொழுதே சொல்லிவிட்டேன். நிச்சயமாக நடக்கும். நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிற வேலைகளை எல்லாம் வெற்றி வரும் தருணமாகத்தான் இப்பொழுது அந்த நேரம் உனக்காக வந்து கொண்டிருக்கிறது. நீ விரும்பும் வாழ்க்கை அமையப் போகிறது. முழு மனதோடு நம்பிக்கை வைத்திருக்கும் என் செல்ல மகளில் நான் எப்போதும் பாதுகாப்பேன். இந்த சாயப்பா சொல்வதை சற்று பொறுமையாக முழுவதுமாக கேள். நீ இழந்த தவறவிட்ட பெரிய இழப்பு ஒன்று உன்னை தேடி வரும் நிச்சயமாக. நான் சொல்வதை முழுமையாக கேட்கும் நொடி, அந்த நொடியில்தான் உன் மனம் மாறும் என் செல்லமே. அந்த தருணத்தில் உன் மனம் வருந்தும் போதும், உன் முகம் வாடும் போதும் சாயி சாயி என்று உன் ம என்னை மனதார நினைத்து அங்கு உருவப்படத்தை, என்னுடைய உருவப்படத்தை பார். என்னுடைய உருவப்படத்தை பார்த்தாலே என்னில் என்னை நேரில் பார்ப்பதற்கு சமமாகும். அப்போது இந்த சாயப்பா உன் அருவமாய் அருகில் நின்று உன் தோள் மீது என் கை வைத்து என் செல்ல மகளுக்கு நான் ஆறுதலாக நிச்சயமாக உன் கூடவே துணையாக நிற்பேன். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவில்லை. அதே மாதிரிதான் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது நிச்சயமாக. உன்னை வாட்டி வதைத்த கவலைகளை எல்லாம் மறையப் போகிறது. மொத்தத்தில் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். உனக்கு சேர வேண்டிய ஒன்று உன்னை தேடி வருகிறது. உன் வீட்டை தேடி தானாக வந்து சேரப்போகிறது. அதன் மூலம் நீ அடையப் போகும் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அதற்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. ஆம் செல்லமே, என் வார்த்தையில் முதலில் நம்பிக்கை வை. நீ எதையெல்லாம் தேடினாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நான் விளக்கேற்றும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் என் மீது நீ வைத்த ஆழமான நம்பிக்கையையும் என்னை மிகவும் மெய்சிலிர்க்க வைத்தது. உன்னுடைய கர்மா கடைசி கட்டத்திற்கு வந்துவிட்டது. நீ எவ்வளவு சோதனைகளை சந்தித்து எதிர்கொண்டாய் என்பதை நான் நன்கு அறிவேன். எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்துள்ளாய், அவற்றையெல்லாம் நீ எவ்வளவு பொறுமையாக தாங்கிக் கொண்டாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏறுமுகம் மட்டும்தான். ஆகையால் நம்பிக்கை பொறுமையை மட்டும் என்று விடா என்றும் விட்டு விடாதே. நான் என்றும் உனக்கு துணையாக நின்று செயல்புரிவேன். அதே போலத்தான் நீ எங்கு போனாலும் நம்பிக்கையோடு இரு. என்னை மனமாற நினைத்து கொண்டு சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. திடமான மனதுடன் செயல்படு. அதைத்தான் சொல்கிறேன். திடமான மனதுடன் செயல்படு. நிச்சயமாக நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். நம்பிக்கையுடனும் முழு நம்பிக்கையுடனும் முழு மனதாய் சாயப்பாவை நம்பி என்னை பூஜி பூஜித்தி செய்தால் நிச்சயம் நல்லதொரு வழி பிறக்கும் என் செல்லமே. உனக்கான காலத்தை உருவாக்கி விட்டேன் என் செல்லமே. உனக்கான காலத்தை உருவாக்கி விட்டேன். அது இன்னும் சில நாட்களில் அருமையாக, சந்தோஷமாக, நிம்மதியாக அதில் நீ பயணிக்கப் போகிறாய். இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உன் உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களுக்கும் இன்றிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கான எல்லா துன்பங்களும் நீங்கப் போகிறது. இனி சகல வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். ஆகவே நீ நினைத்தது நடக்கும். நிச்சயமாக இந்த சாயப்பா நடத்தி காண்பிப்பேன். உன்னை எல்லா வகையிலும் அறிந்தவன் நான் தானே என் செல்ல மகளே. உனக்கு எதை எப்படி எப்போது செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ நன்றாக வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் அருள் வாக்கு. எதற்காகவும் அவசரப்படாதே, அழுகாதே. நேரம் வரும்போது அது அது தானாக நடக்கும். எனது நாமம் உன் நாவிலும் என் உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெட்டதும் உன்னை அண்டவே அண்டாது. ஆம் செல்லமே, மகிழ்ச்சியுடன் இரு. ஆகவே எதிர்பாராத எதிர்பாராத நல்லதொரு காரியங்கள் நடக்கப் போகிறது. நல்ல செய்தியை கேட்பாய். தொடர்ச்சியாக உனக்கு நிச்சயமாக நீ விரும்பிய ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. அது உன் கையில் கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, அந்த சமயத்தில் கிடைத்ததும் நன்றி சொல்ல துள்ளி குதித்து சாயி சாயி என்று என்னிடம் ஓடோடி வருவாய். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.